வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவர் வீட்டில் எவ்வளவு பணம் வைத்திருக்கலாம், வருமான வரித்துறையின் விளக்கம் என்ன, அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பெரிதும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மேற்கொண்டாலும் இன்னும் பலர் பணத்தையே உபயோகித்து வருகின்றனர். வங்கி கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்து வருபவர்கள் ஒரு பக்கம் இருக்கும் நிலையில் வீட்டில் பணத்தை சேமித்து வைப்பவர்களும் உண்டு. குறிப்பாக வீட்டு பெண்கள் பணத்தை வீட்டில் சேமித்து வைத்திருப்பதையே வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மற்றும் வங்கி போன்ற விவரங்கள் அறியாமல் வரும் வருமானத்தையே பணமாகவே சேமித்து வைத்திருப்பார்கள். இந்நிலையில் ஒருவர் வீட்டில் எவ்வளவு பணத்தை சேமித்து வைத்திருக்கலாம் என யோசித்தது உண்டா? அதற்கான விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாங்க. இதற்கான விடை மிக எளியது. ஒருவர் எவ்வளவு வேண்டுமானாலும் வீட்டில் பணத்தை வைத்திருக்கலாம். ஆனால் ஏன் சில வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி பணத்தை கைப்பற்றுகின்றனர் என்ற சந்தேகமும் நமக்கு எழலாம். நாம் வைத்திருக்கும் தொகைகளுக்கு கண்டிப்பாக கணக்கு காட்ட வேண்டும். அதிக அளவிலான தொகையை வீட்டில் வைத்திருப்பவர்கள் என்றால் அதற்கான ஆவணங்கள் உங்களிடம் இருக்க வேண்டும். வருமான வரித்துறை பணமாக ஒருவர் இவ்வளவுதான் வைத்திருக்க வேண்டும் என்ற வரம்பு எதுவும் கொடுக்கவில்லை. எனவே உரிய ஆவணங்களுடன் நீங்கள் தாராளமாக எவ்வளவு பணம் வேண்டுமானால் வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கலாம். மேலும் ஒருவர் வங்கியில் சேமித்த பணத்தை டெபாசிட் செய்கிறீர்கள் என்றால் அது 50,000த்திற்கும் மேற்பட்ட பணமாக இருந்தால் அதற்கு நீங்கள் பேன் கார்டு கண்டிப்பாக காட்ட வேண்டும் என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் ஒருவர் வீட்டில் எவ்வளவு பணம் வைத்திருக்கலாம், வருமான வரித்துறையின் விளக்கம் என்ன, அதை பற்றி தாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.